குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருத வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினேழு இரண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்துக்கு. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் இன்று மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை ஐந்திரம், பின்பு வைதிருதி. கரணம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். அதாவது துலா ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் மாந்தி சனி பகவான் இணைந்திருக்கிறார்கள். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். சரி, இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொன்னால் நமக்கு நினைவுக்கு வருவதெல்லாம் சனி பகவானும் பைரவரும் தான் நினைவுக்கு வருவார்கள். இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்கண புள்ளி அப்படின்னு ஒன்று இருக்கும். லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, லான்னு போட்டிருக்கும். லக்கண புள்ளியின் சாரத்தையோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது லக்னத்தையோ, அதே போல் ராசி அல்லது ராசி சார அதிபதி அல்லது ராசி அதிபதி இவைகளை குரு பார்வை இல்லை என்றால் அவர்களுக்கு நல்ல விதமான எந்த பலனும் கிடைக்காது. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் சுயநலவாதியாக இருப்பார்கள். அடுத்தவரின் பொருட்கள் மீது ஆசைப்படுபவர்களாக இருப்பவர்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சுயமா யோசிக்க தெரியாதவர்களாக இருப்பார்கள். அனுபவ அறிவை பெற முடியாதவர்களாக இருப்பார்கள். அதற்கு தான் சொல்லுவார்கள், குரு பார்த்தால் கோடி நன்மை.
இந்த குரு பார்வை இல்லை என்றால் வாழ்க்கை நமக்கு எல்லா விதத்திலும் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, கர்மானா என்ன? அதாவது அப்பா கர்மா, தாத்தாவின் கர்மா, இந்த மாதிரி அம்மாவின் கர்மா அப்படின்னு இருக்கு. அந்த கர்மா எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துல தாத்தாவின் கர்மா அப்படின்னா ரெண்டாம் இடம், அப்பாவின் கர்மா ஆறாம் இடம், உனது கர்மா பத்தாம் இடம். அப்ப இந்த ரெண்டு ஆறு பத்து ஸ்தான அதிபதி தர்மஸ்தானத்தில் நின்றால் செய்த பாவங்களுக்கு பிரயாச்சித்தம் தேடுவாய். அதே இரண்டு ஆறு பத்து அதிபதிகள் காமத்தில் நின்றால் பாவத்தின் மேல் பாவம், அதாவது பாவத்துக்கு மேல பாவம் செய்து வரு வருவாங்களாம். அதே மாதிரி இரண்டு ஆறு பத்து அதிபதிகள் மோட்சத்தில் நின்றால் செய்த பாவத்திற்கு தண்டனை அனுபவிக்கிறாய் என்று அர்த்தம். இது நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் ஒவ்வொரு நாளும் சொல்றேன். இன்னைக்கு இந்த கடன் தீருவதற்கு ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா, குபேர விநாயகர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த குபேர விநாயகரை வாங்கி அதுக்கு புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் போட்டு அருகம்பில் சாற்றி அந்த விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் கடன், எதை எடுத்தாலும் இஎம்ஐ இல்லைங்களா? நீங்கள் வேணா யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இஎம்ஐல போட்டுடுறாங்க. அப்போ அதுவும் ஒரு கடன் தானே? நல்லா யோசிச்சு பாருங்க. அதுவும் கடன் சார்ந்த ஒரு விஷயத்துல தானே இருக்கு. அப்ப அது என்ன, ஒரு முறை நம்ம வாங்கிட்டாலே அடுத்த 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 விஷயத்துக்கு நம்ம இஎம்ஐலேயே போயிட்டு இருப்போம். அப்ப அந்த கடன் அடையக்கூடிய ஒரு தன்மையே வராது இல்லைங்களா? அதனால இந்த குபேர விநாயகரை வாங்கி வழிபாடு செய்யுங்கள். ஆனால் அதை வந்து தொட்டு இது பண்ணக்கூடாது. அந்த குபேர விநாயகரை அது மேலே தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அபிஷேகம் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. இந்த புனுகு ஜவ்வாது இதை தான் அதுக்கு சாத்தி வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கடனெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். இதை செஞ்சு பாருங்க. குபேர விநாயகர் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து வாங்கி வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மம். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் பக்தி மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள். சிந்தனைகளில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். தம்பதிகள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வரவுகள் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படும். வேலை ஆட்களால் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை தேவை. இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர் தடை தாமதம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, அவசரமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் பொறுப்பறிந்து உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். எதிர்பாராத சிந்தனைகள் அப்பப்போ வந்து நீங்கும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் ஆலோசனை வேண்டும். எதிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். ஒரு சில விஷயத்தில் செலவும் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்பறிந்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சாமர்த்தியமாக சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூசம் நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் குறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூகம் தொடர்பான காரியத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள்லாம் இன்னைக்கு மேம்படும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் குறையும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். இன்றைய நாள் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்கும் எந்த ஒரு விஷயத்திலும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட வேலையெல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சொந்த பந்தங்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்லாம் உண்டாகும். மனதளவில் உற்சாகம் பிறக்கின்ற ஒரு நாள் இன்றைய நாள். ஞாபக சக்தி பெருகக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு சில பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு, கவனமாக இருங்க. இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகும். ஆன்மீகத்தில் கொஞ்சம் மனதை செலுத்துங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நினைத்த சில வேளையில அலைச்சல்கள் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. வியாபாரத்தில் மந்தமான சூழல்லாம் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடத்தில் அளவோட இன்னைக்கு பேசுவது, நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரும். அதனால கவனமா இருங்க. எதிலும் பொறுமையோடு செயல்படுங்க. கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துருங்க. கால்நடை பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேகத்தை காட்டாதீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. இன்றைய நாள் போட்டிகளும் நிறைந்த நாளாக இருக்கும். அலைச்சல்களும் இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்கார மந்தமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கடினமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வியாபாரத்தில் புதிய அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பெல்லாம் கிடைக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சில தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். அரசு சார்ந்த விஷயத்துல அனுகூலம் ஏற்படும். வழக்கு விஷயத்துல சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்க. கால்நடை பணிகளை மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். பணி சம்பந்தமான முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். நினைத்ததை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள் உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்ராடம் நட்ச நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய சிந்தனை ஏற்படும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமை தேவை. உத்தியோகத்தில் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தனித்தன்மையான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். சுபகாரிய முயற்சிகளெல்லாம் இன்னைக்கு கைகூடும். தாய் வழி உறவுகளால் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான வாய்ப்பும் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்லாம் உண்டாகும். கல்வி பணியில ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தேர்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாவின் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு உங்கள் பேச்சில ஒரு அனுபவ அறிவு இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படும். வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். அரசு சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. இன்னைக்கு அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய அனுபவங்கள் அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமை இன்னைக்கு தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.